ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இன்ஜினில் வர ஆயில் லீக்கேஜை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு இன்ஜினில் வந்து ஆயில் லீக்கேஜ் ஆகுதுன்னா அதில் என்னென்ன வகையான பிரச்சனைகள், அதாவது டைமிங் பெல்ட்டு கட் ஆகி இன்ஜினே உங்களுக்கு ஜாமாக இருக்குன்னு நிறையா வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளும் நம்ம வந்து அட்டன் பண்ணியிருக்கோம். அதனால் உங்கள் காரில் வந்து அடிப்பகுதியில் ஏதாவது லீக்கேஜ் இருக்குது அப்படின்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரும், அந்த பிரச்சனையை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டுனா எந்த மாதிரியான விளைவுகளும் வந்து வரும் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல் வந்து கண்டிப்பாக அதில் வந்து இருக்கும். நீங்களும் இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் ஈஸியாக அதை வந்து ஹேண்டில் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த காரில் வந்து ஆயில் லீக்கேஜ் கம்ப்ளைண்ட் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதாவது வந்து ஒரு இன்ஜினில் வந்து ஆயில் லீக்கேஜ் வந்து பல வகையில் வந்து லீக் ஆகலாம். அதாவது வந்து கிராங்க் புள்ளி சைடில் வந்து லீக் ஆகலாம், இல்லை வந்து கேம் புள்ளி சைடில் வந்து லீக் ஆகலாம், இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த பேக் சைடில் வர, அதாவது இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸுக்கும் இடையில வர ரியர் அண்ட் ஆயில் சீல்னு சொல்லுவோம், இந்த ஃப்ளேவிலுக்கு பேக் சைடில் இருக்கும், அந்த சைடில் வந்து ஆயில் லீக்கேஜ் ஆகலாம். அதுமாதிரி ஃப்ரண்ட் பகுதியிலேருந்து லீக் ஆகலாம், ரியர்லேருந்து லீக் ஆகலாம், அடியில் சம்பு பகுதியில் வந்து லீக்கேஜ் வந்து ஆகலாம். இந்த மாதிரி ஆயில் லீக்கேஜ் வந்து பல வகையில் வந்து வரும். அதே மாதிரி உங்களுக்கு மேலே வர அந்த வால்வ் டோர் அசம்பிளிலேருந்தும் லீக்கேஜ் ஆகலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துல வந்து லீக்கேஜ் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. பெட்ரோல் கார்களை விட இந்த டீசல் கார்களை வந்து ஸ்பேர்ஸ் அதிகம் இருக்கிறதுனால லீக்கேஜும் அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு மைனூட்டான லீக்கேஜ் ஏதாவது இருக்கும்போதே வந்து நீங்கள் அதை கேர் எடுத்து சரி பண்ணணும். சரி பண்ணாமல் விட்டுனா இந்த வண்டியில் ஆன மாதிரி பிரச்சனை ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா கிராங்க் ஷாஃப்ட் சைடில் இருக்கிற ஆயில் சீல் வந்து லீக்கேஜ் ஆயிடுச்சு. இது வந்து கவனிக்காமல் விட்டுட்டாங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சர்வீஸ்க்கு வரும்போது நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ஆயில் லீக்கேஜ் வந்து ஆகுது, இதனால் வந்து டயன்மோவில் வந்து ஆயில் போடும், அதே மாதிரி வந்து வெளியே இருக்கிற அவுட்டில் இருக்கிற பெல்ட்டு வந்து ஆயில் ஊறி பெல்ட்டு கட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இதனால் சார்ஜிங் ப்ராப்ளமும் வரும், ஒரு பிரேக் டவுன் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. பவர் ஸ்டேரிங்கும் இந்த பெல்ட்டோட தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டேரிங்கும் ஒர்க் ஆகாம போகணும் நிறையா வந்து சொல்லியிருந்தோம். அப்படி இருந்தும் அந்த கஸ்டமர் வந்து ஒரு கவனிப்பு இல்லாமல் அப்படியே விட்டுட்டாங்க. சரி பையா பார்த்துக்குறோம்னு சொல்லி விட்டுட்டாங்க. இப்போ இந்த வண்டி வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. இதுதான் நம்ம வந்து எடுத்து கொண்டு வந்திருக்கோம். அது வந்து இப்போ கம்ப்ளைண்ட் ஆகி நம்ம திரும்பி வந்து அந்த ஆயில் லீக் பிரச்சனை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த கிராங்க் ஷாப்பில் வந்து அந்த சரியாகவே வந்து ஆயில் சீல் வந்து ஃபிட் பண்ணல. இந்த வண்டியில் வந்து ஆயில் சீல் ஃபிட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த மட்டமாக வந்து உட்காரணும். இது வந்து கொஞ்சம் ரைட் லெஃப்ட் வந்து கொஞ்சம் ஆயில் சீல் திருவுறதுனால வந்து ஆயில் லீக்கேஜ் வந்து ஆயிருக்கு. அந்த லீக்கேஜ் ஆகும்போது இன்ஜின் சுற்றிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த புள்ளியில் படும். அந்த புள்ளியும் ஃபஸ்ட்டு வந்து டேமேஜ் ஆகும். அந்த புள்ளி வந்து டேம்பர் டைப் வந்து புள்ளி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அது எதுக்கு அந்த மாதிரி டேம்பர் டைப் புள்ளின்னு சொல்கிறோம் அப்படின்னா, உள்ளே இருக்கிற மெட்டலுக்கும் வெளியே பெல்ட் உட்கார பார்த்தீங்கன்னா அந்த மெட்டலுக்கும் இடையில வந்து ஒரு சஸ்பென்ஷனாக வந்து இந்த ரப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ரப்பர் வந்து வைப்ரேஷனை வந்து வெளியே வந்து கடத்தாது, உள்ளே கண்ட்ரோலாக வச்சுக்கிறோம். அதுக்காண்டி தான் அந்த மாதிரி வந்து புள்ளி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆயில் லீக்கேஜ் ஆகும்போது இந்த புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, இந்த புள்ளியில் தான் நான் சொன்ன அந்த ரப்பர் ரெண்டுக்கு இடைப்பட்டதில் வந்து இந்த ரப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரப்பர் வந்து பல்ஜ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அந்த வீங்கிருச்சு. வீங்கும்போது இந்த உள்ளே இருக்கிற மெட்டலுக்கும் இந்த வெளியே இருக்கிற புள்ளிக்கும் ஒரு வகையான அந்த அன்சேப் வந்து வந்துடும். நேராக வந்து சுற்றாது, அவுட் அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி இப்படி வெளியே இருக்கிற புள்ளி வந்து இப்படி இப்படி அவுட் அடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நாள் கழிச்சு இந்த வெளியே இருக்கிற புள்ளி மட்டும் தனியாக உருவி வந்துடும். ஆயில் லீக்கேஜ் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு வந்து இது வந்து அஃபெக்ட் ஆகும். அதுக்கடுத்து இதில் இருக்கிற பெல்ட்டு பெல்ட்டு மேலேயும் அந்த ஆயில் படும்போது இந்த பெல்ட்டும் நல்லா ஆயில் ஊறி கட் ஆயிரும். இந்த மாதிரி வந்து ஊறி பிரிஞ்சிரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும். அதனால் வந்து இந்த ஆயில் லீக்கேஜ் ஆகும்போதே வந்து நம்ம கவனித்து பார்த்துக்கணும். இதுக்கு மேலேயும் ஒன்று என்னென்னா, உள்ளே இருக்கிற டைமிங் பெல்ட்டு. ஒரு சில காரில் டைமிங் பெல்ட் வரும். டைமிங் செயின் வர கார்களில் பிரச்சனை கிடையாது. இந்த டைமிங் பெல்ட்டு வர கார்கள்லாம் ஆயில் லீக்கேஜ் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம அவேர்னஸ் வந்து எடுக்கணும். எதுக்கு அப்படின்னா அந்த டைமிங் பெல்ட்டுக்குள்ளே வந்து அந்த பிஞ்ச அந்த நூல் எல்லாமே வந்து உள்ளே போயிடும். உள்ளே போயிடுச்சு அப்படின்னா டைமிங் மாறிடும். டைமிங் மாறும்போது இன்ஜின் வந்து ரன்னிங்லேயே ஆஃப் ஆயிரும். அப்படி ரன்னிங்கில் ஆஃப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கேம் ஷாஃப்ட் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உள்ளே இருக்கிற ரேக்கர் அசம்பிளி இந்த மாதிரி நிறையா உடையிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் வந்து திரும்பி நம்ம ஹெட் இறக்கணும், இன்ஜின் ஒர்க் பார்க்குற சுச்சுவேஷனுக்கு கூட போகலாம். அதனால் மைல்டான ஆயில் லீக்கேஜ் அப்படின்னு நீங்கள் அசால்ட்டாக விடாதீங்க. இந்த வண்டியில் வந்து ஓரளவுக்கு பிரச்சனையோடு நின்றுச்சு. இன்னும் டைமிங் பெல்ட் ஊறி இருந்துச்சு அப்படின்னா இந்த பெல்ட்டும் ஸ்லிப் ஆகும், இல்லைன்னா கட் ஆயிரும். கட் ஆகிடுச்சுன்னா திரும்பி நம்ம இன்ஜின் இறக்கி திரும்பி ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷனுக்கு வந்து போயிடும். அதனால் ஆயில் லீக்கேஜ் எப்பயும் சாதாரணமாக நினைக்காதீங்க. உங்கள் காரில் ஆயில் லீக்கேஜ் ஏதாவது மைல்டாக இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது அண்டர் வாஷ் பண்ணணும். வாட்டர் வாஷுக்கு போயிட்டு அடிப்பகுதியில் வந்து நல்லா டீசலை அடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து வாட்டர் வாஷ் பண்ணி பண்ணணும். மேல் பகுதியில் இன்ஜின் சைடில் எப்பயுமே வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது, வேக்கம் மட்டும் தான் க்ளீன் பண்ணணும். டீசலை வச்சு நல்லா தொடச்சி எடுக்கலாம். தொடச்சி எடுத்துகிட்டு மைனூட்டாக அப்படியே வேக்கம் அடித்து க்ளீன் பண்ணி விடலாம். க்ளீன் பண்ணி விட்ட பிறகு உங்களுக்கு ஆயில் லீக்கேஜ் நிறையா இருக்கும்போது எந்த இடத்துல லீக் ஆகுது அப்படின்றத வந்து எக்ஸாக்டாக வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நீங்கள் இப்போ ஆயில் லீக்கேஜோட ஒரு கேரேஜுக்கு கொண்டு போகும்போது நீங்கள் வந்து எந்த சைடு லீக்கேஜ் ஆகுதுன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். வண்டியை இப்போ நிறுத்தி வைக்கும்போது ரைட் சைடு இல்லைனா சென்ட்ரு இந்த மாதிரி இடத்துல வந்து ஆயில் லீக்கேஜ் வந்து ஆகும் இன்ஜின் சைடில். அப்படி ஆகும்போது ரைட் சைடாக இல்லை வந்து சென்ட்ரு பகுதியிலையா அப்படின்றத நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா நாங்கள் வந்து அதை ஈஸியாக கண்டுபிடிச்சி டக்குன்னு அதுக்கான தீர்வுகளை வந்து கொடுக்க முடியும். இப்படி ஆயில் லீக்கேஜ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆயில் லீக்கேஜால் இது மட்டும் உங்களுக்கு பிரச்சனை வராது. அதுக்கு நேராக போகிற டிரைவ் ஷாட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த டிரைவ் ஷாட்டில் பூட்லேயும் இந்த ஆயில் வந்து தெளிக்கும். அப்பையும் இந்த ரப்பர் ஐட்டம் எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல எல்லாமும் இந்த டிரைவ் ஷாட்டு பூட்டு, அது போக வந்து சஸ்பென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சஸ்பென்ஷன் பகுதியிலையும் இந்த ஆயில் வந்து தெறிக்கும். தெளிக்கும் போது அந்த ரப்பர் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற ஆரம்பிக்கும். ஊறுனுச்சுன்னா உங்களுக்கு அந்த ரப்பர் வந்து கிராக் விட்டுரும், கட் ஆயிரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வந்துடும் கண்டிப்பாக. அடுத்ததாக வந்து இந்த ஆயில் ஊற்றும் போதும் நீங்கள் கவனிக்கணும் ஒரு விஷயத்தை. என்ன அப்படின்னா அளவுக்கு அதிகமாக வந்து ஆயில் ஊற்றிடக்கூடாது. நம்ம ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து ஒரு நாலு மணி நேரமாக வண்டியை நிறுத்தி வைக்கணும். நிறுத்தி வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த டெப்ஸ்டிக்கில் வந்து ஆயில் லெவலை வந்து பார்க்கணும். அதுலேயும் அந்த மினிமம் மேக்ஸிமம் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேக்ஸிமத்துக்கு கீழே தான் இருக்கும், மேக்ஸிமத்துக்கு மேலே வந்து போகக்கூடாது. அதே மாதிரி வந்து வண்டி ஆயில் லெவலை பார்க்கும்போது சமதளத்தில் வந்து இருக்கணும். கரெக்டாக ஒரு பொசிஷனில் வந்து வண்டி நிற்கணும். ஒரு மேட்லேயோ பள்ளத்துலேயோ சைட்லேயோ ஏற்ற இறக்கத்தில் வந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆயில் லெவல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கரெக்டாக வந்து காமிக்காது. அப்படி ஆயில் லெவல் ஒரு வேளை அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணுறது ஆயில் லெவலை தான் நம்ம வந்து குறைக்கணும். ஏன்னா அளவுக்கு அதிகமாக வந்து ஆயில் இருக்கும்போது உள்ள ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா இன்ஜின் ரன் ஆகும்போது அந்த பம்பு வந்து அதிக அழுத்தத்தை கொடுக்கும். கொடுக்கும்போது ஆயில் சீல் எல்லா இடத்துலையும் ஒரு வகையான அழுத்தத்தை அந்த ஆயில் ஊதி தள்ளும். தள்ளும் போது உங்களுக்கு மைன்யூட்டாக உங்களுக்கு வேறு ஏதாவது இடத்துல வந்து லீக்கேஜ் ஆகும். அதே மாதிரி ஏதாவது ஒரு இடம் வந்து ஆயில் சீலு இந்த மாதிரி இடம் வந்து வீக்காக இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த இடம் வந்து டக்குன்னு ரிலீஸ் ஆயிரும். ரிலீஸ் ஆகி ஆயில் வந்து வேகமாக வந்து ஒழுக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஆயில் அதிகமாக ஊற்றிட்டா வரும். ஒரு சிலர் வந்து என்ன நினைப்பாங்க, நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஆயில் கொஞ்சம் டாப்அப் பண்ணணும், பண்ணிக்கிடுவோம் அப்படின்ட்டு ஆயில் லெவலே சரியாக பார்க்காம நம்ம வந்து டாப்அப் பண்ணிடுறாங்க. அப்படி டாப்அப் பண்ண பண்ணுறது தப்பு கிடையாது. ஆயில் குறைஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து எதனால் குறையுது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். இன்ஜினில் வந்து புகையாக எரிஞ்சு போகுதா, இல்லை வந்து வேறு ஏதாவது லீக்கேஜ் ஆகுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு சிக்கல்கள் வந்து மேலும் மேலும் கூடிக்கிட்டே தான் போகும், குறையிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இல்லை. இப்போ ஆயில் ஊற்றும் போது நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி பார்க்கணும். ஒரு சிலர் என்ன செய்றாங்க, காலையில் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்றாங்க, பார்த்துட்டு அதுக்கடுத்து டிப்ஸ்டிக்கில் பார்க்குறாங்க, ஆயில் கம்மியாக இருக்கும். கம்மியாக இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இன்ஜின் ஆன் பண்ண பிறகு பம்ப் ஆகி ஆயில் எல்லாமே மேல் பகுதியில் வந்து நின்றும். நின்றுட்டு திரும்பி இறக்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது நல்லா இறங்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு மினிமம் லெவலுக்கு ஒட்டை வந்துருச்சுன்னா தான் நம்ம வந்து ஒரு கால் லிட்டர்லேருந்து அரை லிட்டர், அதிகபட்சம் அரை லிட்டரு, அரை லிட்டர் கூட பிடிக்காது. இந்த அளவில் வந்து இந்த மினிமம் வந்துருச்சுன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா மினிமத்துலேருந்து மேக்ஸிமம் அவ்வளோ தூரம் இருக்குது, இறங்கிருச்சுன்னா நிறைய ஆயில் இறங்கியிருக்கும் போல இருக்குன்னு நினச்சி நிறையா ஊற்றிடுறாங்க. இப்படி தான் ஒரு வண்டி கம்ப்ளைண்ட் ஆனிச்சு வேகனாரில். அதனால் வந்து அந்த அளவுக்கு வந்து பிடிக்காது. அந்த லெவல் பக்கத்தில் மினிமம் வந்துருச்சுனால அதுக்கடுத்து வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆன் பண்ணணும். நூறு எம்எல் இரநூறு எம்எல் இந்த மாதிரி ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு லெவல் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து தெரியும். அதனால் ஆயில் லீக்கேஜ் ஆகும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து இந்த ஆயில் லீக்கேஜை பார்க்குறதுனால உங்களுக்கு இன்ஜின் வந்து ஒரு சேஃப்டியாக வந்து இருக்கும். இப்போ வந்து காரில் வந்து ஆயில் லீக்கேஜை பற்றி நம்ம வந்து ஷார்ட்டாக வந்து பார்த்து முடிச்சிருக்கோம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தகவல் வந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து பயன்படலாம். அதே மாதிரி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. நான் போடுற எஃபெக்ட் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி நல்ல தகவலோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.